Namakkal மாவட்டம் குமாரபாளையத்தில் இன்று காலை ஒன்பது மணிக்கு காவல்துறை சோதனையின் போது லாரி ஒன்று தாறுமாறாக சென்று இருசக்கர வாகனத்தின் மீது மோதியுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் அந்த லாரியை மடக்கி பிடிக்க முயன்றனர். அப்போது சினிமா பாணியில் வண்டியை சேஸ் செய்து கண்டெய்னரை திறந்தபோது உள்ளிருந்த வடமாநில கொள்ளையன் ஒருவன் கண்டெய்னரை திறந்த காவல் ஆய்வாளரை கடப்பாரையால் தாக்க முற்பட்டார். இதனை அடுத்து ஆய்வாளர் தனது துப்பாக்கியால் சுட்டதில் அந்த கொள்ளையன் உயிரிழந்தார். மேலும் ஒருவருக்கு காலில் காயம் ஏற்பட்டது. இதையடுத்து கண்டெய்னருக்குள் சென்று போலீசார் உள்ளிருந்த மூன்று வடமாநில கொள்ளையர்களை பிடித்தனர். மேலும் ஏடிஎம்களில் கொள்ளையடிக்கப்பட்ட ரூபாய் அறுபத்தி ஆறு லட்சம் ரொக்கம், பணம் கொள்ளையடிக்க பயன்படுத்தப்பட்ட சொகுசு கார் மற்றும் பயங்கர ஆயுதங்களையும் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கேரள மாநிலத்தில் உள்ள திருச்சூரில் மூன்று ஏடிஎம்களில் கொள்ளையடிக்கப்பட்ட பணம் மற்றும் கொள்ளையடிக்க பயன்படுத்திய காரை கண்டெய்னரில் வைத்து தப்பிக்க முயன்றுள்ளனர் கொள்ளையர்கள். இந்த நிலையில் கேரள போலீசிடமிருந்து தப்பிய கொள்ளை கும்பலை தமிழக போலீசார் சுட்டு பிடித்துள்ளனர். தப்ப முயன்ற வடமாநில கொள்ளையர்களை நாமக்கல் மாவட்ட காவல்துறையினர் சினிமா பாணியில் விரட்டி பிடித்திருப்பது தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.